மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியோட எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அது போக ப்ளஸ் நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ட்ரா நம்பர் என்ன கொடுத்தாங்க, ரிசல்ட் என்ன இருக்குது, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட் என்ன இருக்குது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, எல்லாத்தையும் அலசி ஆராய போகிறோம். ஏன்னா ஒரு ட்ரா வருது அப்படின்னா அதுக்கு எல்லாமே முக்கியம். இப்போ எப்படி ஒரு வண்டி ஓடுறதுக்கு இன்ஜின் அது இதுன்னு எல்லாம் முக்கியம், அது மாதிரி இந்த வந்து இன்றைக்கி நாளைக்கு என்ன ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதை இது இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து நேற்றே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம், நேற்று என்ன கொடுத்தோம், ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக என்ன கொடுத்தோம், வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன எட்டாம் நம்பர் ஆடுவாங்க, அது மெயினாக கொடுத்தோமா, சரியா? அதே மாதிரி அடுத்து என்ன சொன்னோம், ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். யாருக்காச்சும் இருந்தால் எடுத்துங்க. ஒன்றாம் நம்பர் ஒன்றே டபுள் வந்தாலே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஆச்சரியம் பண்ண முடியாது, வரும் அப்படின்னு கொடுத்தோம், வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு என்ன வந்துச்சு, ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எப்படிங்க கொடுத்தீங்கன்னா, ஆறாம் நம்பர் நேற்று என்ன கணக்கு வந்துச்சு, ஃபஸ்ட்டு வந்து ஏழ்நூற்றி இருபத்தி ஆறு, அதில் ஆறாம் நம்பர் வந்துச்சா. அதே மாதிரி ஆறுநூறு ஆறாம் நம்பர் வந்துச்சா. அப்புறம் வந்து நமக்கு என்ன வந்துச்சு, இன்னொன்று எட்நூற்றி அறுபத்தி ஆறு. இது எங்கெங்கே வந்துச்சுன்னா போன வாரம் வின்வின் கம்பெனி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எட்நூற்றி அறுபத்தாறு. அந்த எட்நூற்றி அறுபத்தாறு தான் இன்றைக்கி என்ன பண்ணாங்க, அறுபத்தி எட்டாக மாற்றி வச்சுட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒவ்வொரு கம்பெனி எப்படி ஆடுறாங்கிறத நீங்கள் அந்த ஓல்டு ரிசல்ட்டு, பெண்டிங் நம்பரு இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வின்னிங் எடுத்தலாம். புரியுது நான் சொல்கிறது உங்களுக்கு? நேற்று என்ன கொடுத்தாங்க, இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, நூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பத்தி ஆறு தான் இன்றைக்கி அடிக்க போட்ட ரிசல்ட்டு. இந்த நூற்றி எண்பத்தி ஆறு நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்க, இதை நம்பர் அப்படியே திருப்பி இந்த பக்கம் வச்சு எட்நூற்றி அறுபத்தாறுன்னு அடிச்சாங்க. அதான் வின்னிங் நம்பர். வின்வின் கம்பெனியோட போன வாரம் வின்னிங் நம்பர் என்ன அதுதான், வேறு எதுவுமே இல்லை. இதில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால ஒன்றாம் நம்பரை சேர்த்து தூக்கி வச்சு நமக்கு இந்த மூணு நம்பரை கொலாபரேட் பண்ணி அடிச்சு விட்டு போயிட்டாங்க நூற்றி அறுபத்தாறுன்னு, அவ்வளோதான், சரிங்களா? அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், இதெல்லாம் கவனமாக பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். நீங்கள் என்ன தான் குப்புத்து குப்புத்து கணக்கு எடுத்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் நீங்கள் வின்னிங் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தயவுசெய்து அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன் நம்ம வந்து ட்ரையல் நம்பர் கூட நம்ம வந்து கொண்டு வரோம், ட்ரையல் நம்பர் கொண்டு வரோம், அன்சோல்டு நம்பரை கூட ஏன் கொண்டு வரோம்? மெயினாக அன்சோல்டு நம்பர்லேருந்து கூட நமக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகி வெளியில் போயிடக்கூடாது. அதுதான் நம்ம முக்கியமான விஷயம். அதுலேருந்து கூட கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்க்குறோம். எதனாலனா நம்ம காசு போடுறோம் சொன்னீங்க, உங்களுடைய ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, உங்களுடைய சொந்த காசு போட்டு விளையாடுறீங்க. அப்போ நீங்கள் அதுக்கான ஒரு ப்ரிப்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ப்ரிப்ரேஷன் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா ஏதாவது முன்கூட்டியே ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கணும் அந்த இடத்த பற்றி. தெரியாமல் போய் காட்டுக்குள்ளே போய் மாட்டிட்டு நிற்கிற மாதிரி நிற்கக்கூடாது, அப்படி பண்ணவே கூடாது. அதனால் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன இருக்குன்னு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாற்பதுன்னு நாப் சாரி ஜீரோ நாற்பத்தி ஒன்பது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி நாலு. இதுதான் நமக்கு இருக்குது. அது போக போன வாரம் அடித்தது ஜீரோ தான். போன வாரம் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு இதுதான் நமக்கு கொடுத்தாங்க போன வாரத்தில். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது தெளிவாக பார்த்துடலாம். அது போக பெண்டிங் நம்பர் பார்க்கலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி நாலு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி பதினாறு, ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? இதான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில விஷயம் நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு எது கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இதில் இன்ன வரைக்கும் நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்ன வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. பி போர்டில் இருபது, சி போர்டில் இருபத்தி ஆறு அங்கேயே தான் இருக்குது, நகரவே இல்லை. எல்லா நம்பரையும் கூட நம்பியில் அந்த ஒன்றாம் நம்பரை நம்பவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒன்றாம் நம்பர் நமக்கு எப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது அப்போல்லாம் வரதில்லை. பி ஏ போர்ட்லேயே தான் வருது. இது வரைக்கும் ரெண்டு வாட்டி நமக்கு ரொம்ப ரெண்டு மூணு வாட்டி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் எங்கேயாச்சும் ஒன்று மேட்ச் ஆயிரும் மேட்ச் ஆயிரும்னு நினைப்போம். அப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வந்துச்சுனாக்கா அது எங்கே வரும்? நேராக ஏ போர்டில் தான் வருது. பி போர்டு சி போர்டு தொடவே மாட்டேங்கிறாங்க, அப்படியே வச்சுக்காங்க. ஏதாவது வேண்டுதலாக இருக்கும் போல இருக்கா. சரிங்களா? அதை விடுங்க. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங். இருபத்தி நாலு என்ன பண்ணுன்னு தெரியலங்க. சரி பரவாயில்ல. அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பத்தா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பத்து நமக்கு அதுக்குள்ளே கண்டிப்பாக வரும். சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அந்தளவுக்கு பிடிக்கும் பிடிக்க மாட்டாங்க மூணாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து மூ மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று. இதை வந்து பத்து நாள்னு வச்சுக்கலாம் நம்ம கணக்கு. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு வந்துச்சு. இப்போ பதினோரு ட்ராங்கும் போது நமக்கு பத்து தான். சரிங்களா? அப்போ வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பதினொன்று, சி போர்டில் ஒன்பது. அப்போ இதுவும் மூணு போர்டுக்கு பக்கம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு. எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு மூணு. எதெல்லாம் ரொம்ப கம்மி லோவாக இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ பெண்டிங் ஆகிட்டே போகுது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எட்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்தொம்போது சாரி பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. இதெல்லாம் ஆல்மோஸ்ட் வச்சுட்டாங்க. நேற்றே கூட நமக்கு வச்சாங்களே எல்லாம். ஓகே, இப்போ நம்ம இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் நாம் நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது பார்த்துருவோம். அதே மாதிரி நமக்கு பவர் போர்டு நம்பரில் சிக்கன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் சிக்கிறதுக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. ஜீரோ விட எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு ரெண்டுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்பது நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா அன்றைக்கி வந்து அக்ஷயா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் எப்படி பார்ப்போம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்க நம்பரில் எல்லாத்துலேயுமே ஹெவியான பெண்டிங் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. நாலாம் நம்பர் ஒரு பத்து நாளாக பெண்டிங் அதில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக ஒன் பெண்டிங்கு, அதெல்லாம் கணக்கு வச்சு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு இது வச்சா அது போகுது, இது வச்சா அது போகுது, அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி பன்னெண்டு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி பதினாலு இது நமக்கு வருது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களை போட்டு ரொம்ப குழப்பாமல் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் நேற்று கொடுத்தோம் இல்லையா, இந்த ஆறு எட்டு ஒன்று இது உள்ளே வந்துருங்கன்னு, அது மாதிரி இதில் ஏதாவது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் உங்களுக்கு ஓப்பனாக கொடுத்துட்டு போயிடுறேன். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தொன்று பதினாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலுங்கிறது எனக்கு மே மேக்ஸிமம் வர மாதிரி தெரியுது. அதனால தான் திரும்ப திரும்ப எழுதியிருக்கேன். பன்னெண்டு பதினஞ்சு இருபத்தி அஞ்சு பதினாலு அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பருக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா நேற்று வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று அது வரும்னு எதிர்பார்த்தேன். இப்போ நீங்கள் சொன்ன நம்பர் வரவே இல்லை. ஏன்னா வந்திருக்கு, யார் வேணான்னு சொல்லுது. நம்ம இன்றைக்கி வந்து ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக இந்த ஜீரோ நாற்பத்தி ஒன்றுங்கிறது நமக்கு வந்துடும். இன்றைக்கி வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் நேற்று சொன்னோம். வந்தால் சி போர்டில் வந்தாலும் நமக்கு அதே நம்பர் தான் வரும். அதே மாதிரி ஏ போர்டில் வந்தாலும் நமக்கு அதே தான் வரும். சி போர்டில் வந்து நமக்கு எப்படி வருதுன்னா, போன வாரம் நமக்கு என்ன அடித்தாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன அடித்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நாலாம் நம்பர் சி போர்டில் கொடுத்தாங்க. அடுத்த நாள் பி போர்டில் ஏ சி போர்டில் ஜீரோ கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க. ஏன்னா எட்டாம் நம்பர் சி போர்டில் நம்ம கொடுத்துட்டோம், நானூற்றி எட்டுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு என்ன இருந்துச்சு, ஜீரோ இருந்துச்சு. ஆறுநூறுல இங்கே ஒரு ஜீரோ இருந்துச்சு. அப்போ இங்கே ஒன்றாம் நம்பர் வச்சாங்க, ஒன்று ஜீரோ நாலு நாலு ஜீரோ ஒன்று மேட்ச் ஆயிடுச்சு. அதே வந்து நமக்கு சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சுருந்தாலும் நமக்கு மேட்ச் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா மூணு போர்டுக்கான வாய்ப்புலையும் ஒன்றாம் நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஆறு போர்டில் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். இன்றைக்கி நம்ம ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அது என்ன மாதிரி நம்பர்னு நீங்கள் மே மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? இதில் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு சரிங்க இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? இதில் ஃபைனலாக நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் இதெல்லாம் இருக்குது. அப்போ எனக்கு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு, ஒன்றுக்கு அஞ்சு, ஆறுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக வரும். வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ரெண்டு வருது, ஆறுக்கு ரெண்டு வருது, சூப்பராக வருது. அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ அஞ்சு ரெண்டு அப்படிங்கிற இந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருங்கிறது. ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போர்டு தாங்க பெண்டிங், நிறைய பெண்டிங்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங். இருபத்தி நாலு நாளாக ஒரு போர்டு தான் பெண்டிங். சரிங்களா? சரி, இது அஞ்சு இது அஞ்சுன்னு வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு அது பெண்டிங் கிடையாது இல்லையா? அப்போ நமக்கு இது என்ன நாலாம் நம்பருக்கு நான் அதை வந்து வந்துன்னா ஆறுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி இல்லை ஏழாம் நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுங்க. இன்னும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அது ஒரு பன்னெண்டு நாளாக நமக்கு வந்து பதினாலு நாளாக நமக்கு சி ஏ போர்டில் நிற்கிது. அது அதையும் போக நமக்கு ஒன்றுக்கு ஏழு அப்படி மேட்ச் ஆகும். சரிங்களா? எட்டுக்கு ஏழு மேட்ச் ஆகும், ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறது ரெண்டாம் நம்பர் தான். ஏழாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பரை விட ஏழாம் நம்பர் கம்மியாக தான் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பரே கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர்.
இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஒன்றுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, எட்டுக்கு நாலு செம்மையாக மேட்ச் ஆகும். சரிங்களா? இது மாதிரி எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கும் இது மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பராக தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு இதே மாதிரி வரக்கும் சான்சஸ்ங்கிறது அதிகமாக இருக்குது, இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இருந்தால் எடுத்துக்கங்க. சரிங்களா? அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபேவரபுள் ஒன்றுக்கு ஆறுக்கு ஒன்றுன்னு வரலாம், ஒன்றுக்கு ஒன்று வரலாம், எட்டுக்கு ஒன்று வரலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதானே? இதில் ஏதாவது ஏ போர்டு ஏதாவது வருதா? நம்ம ஏ போர்டு எனக்கு இப்போ அஞ்சாம் நம்பர் மாதிரி தெரியுது, இருந்தால் எடுங்க. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பி பி போர்டுலேயே இல்லை சி போர்டுலேயே தெரியல, ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐம்பத்தி ஒன்று எங்கேயோ மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கிறதா எடுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இதுக்குள்ளே திரும்ப திரும்ப க கணக்கு வருது. அதில் ஏதாவது வருது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.